Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi Rabbil Alameen.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்மள பல பேருக்கு சொந்தமாக வீடு வாங்குறதுன்றது ஒரு பெரிய கனவு. அந்த கனவை நினைவாக்குறதுக்கு அஸ்மாவுல் ஹுஸ்னாயிலிருந்து 4 இஸ்ம நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்லித்தர போறேன். Allah நம்ம எல்லாருக்கும் ஒரு சொந்த வீடு வாங்க தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். முதல் இஸ்ம யா ஜாமியா யா Allah. யா ஜாமியா யா Allah. இந்த இஸ்ம Fajr தொழுது முடிச்ச பிறகு 114 முறை சொல்லுங்க. யா ஜாமியா அப்படின்னா ஒன்று சேர்ப்பவன் என்று அர்த்தம். அதனால நீங்க இதை ஓதும்போது மனசுல அர்த்தத்தை கவனிச்சு ஓதணும். இரண்டாவது இஸ்ம யா ஃபத்தாஹ் யா Allah. யா ஃபத்தாஹ் யா Allah. இந்த இஸ்ம Fajr தொழுது முடித்த பிறகு உங்க வலது கைய உங்க இதயத்துக்கு பக்கத்துல வச்சு 71 முறை ஓதுங்க. யா ஃபத்தாஹ் அப்படின்னா வெற்றி அளிப்பவன் என்று அர்த்தம். மூன்றாவது இஸ்ம் யா மாலிகுல் முல்க். யா மாலிகுல் முல்க். இந்த இஸ்மையும் நீங்க Fajr தொழுது முடிச்சுதான் ஓதணும். இத 212 முறை ஓதணும். யா மாலிகுல் முல்க் அப்படின்னா ராஜாதிராஜன் என்று அர்த்தம். நாலாவது இஸ்ம் யா லாரோ. யா லாரோ. இந்த இஸ்ம வெள்ளிக்கிழமை ஜுமா தொழுக முடிச்சு 100 முறை ஓதணும். யா லாரோ அப்படின்னா துன்பம் அளிப்பவன் என்று அர்த்தம். இந்த 4 இஸ்ம நீங்க தொடர்ச்சியா ஓதி வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்ஷா Allah நீங்களும் ஒரு நாள் ஒரு சொந்த வீடு வாங்கலாம். அதுக்கான தாக்கத்தையும் தௌஃபீக்கையும் Allah உங்களுக்கு கொடுப்பானாக. ஆமீன்.